வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து செங்கோட்டைக்கு வர ரோடு இது மெயின் ரோடு. இந்த ரோட்டுக்கு மேலேயே கரெக்டான லொக்கேஷன் வல்லம் வாஞ்சி நகர் பாலாலி ரிசர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் சாதனா சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் அடுத்த இடம். ஒரு 11.75 சென்ட் கமர்ஷியல் கடமனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ரோட்டில் தான் ராமச்சந்திரா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஒரு பிரபலமான ஏரியா வாஞ்சி நகரில் எல்லாருமே இந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல ஏரியா இது. எப்போவுமே உங்களுக்கு போக்குவரத்து வசதி இருக்கும், தண்ணி பிரச்சனை கிடையாது. குற்றாலம் மெயின் அருவி பக்கத்துலேயே இருக்கும். உங்களுக்கு செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கம். இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு ஏரியா தான் இந்த வாஞ்சி நகர். வாஞ்சி நகர்லேயே சாதனா சூப்பர் மார்க்கெட் கரெக்டாக இதுக்கு அப்படி ஒட்டி உள்ள இடம். இந்த இடம் இந்த பச்சை கலரில் க்ரீன் கலரில் தெரிகிற இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. கமர்ஷியல் நினச்சா கமர்ஷியல், இல்லை வீடு கட்டணும்னு நினச்சா வீடு கட்டலாம், இல்லை கடைகள் போடணுனாலும் கடைகள் போடலாம், லைன் வீடு போடணுனாலும் போடலாம், இல்லை ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல், கிளினிக் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்பஸுக்கு ஒரு சூப்பரான இடம், நல்ல இடம். ரோட்டு மேலேயே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிற இடத்துல இது ஒன்று. அளவு பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் 27, நீளம் 160 இருக்குது, 165 கிட்ட வரும். ஃப்ரண்டேஜ் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு நல்ல ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் பின் சைடு ரோடு, முன் சைடு ரோடு ரெண்டு பக்கம் இருக்குது. பின்னாடி வீடு கட்டிக்கிட்டு முன்னாடி தொழில் சார்ந்த தேவைகளுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை முன்னாடி கடை வச்சுக்கிட்டு பின்னாடியே ஒரு பெரிய வீடு கட்டிக்கலாம். 27 அடி முகப்பு இருக்குது. 17.75 சென்ட் மொத்தம். 12 சென்ட் கொஞ்சம் குறையாக இருக்குது. இந்த ரோட்டில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் ரேட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கும் இந்த இடத்துக்கும் ரேட்டு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். முன்னாடியும் பின்னாடியும் காம்பவுண்ட் கார்டன் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி குற்றாலத்து பக்கத்தில் கட்ட நினைக்கிறவங்களுக்கு கட்டிக்கலாம். இல்லை குடியிருப்பு பகுதியில் தான் இந்த இடம் இருக்குது, அதனால் நீங்கள் வீடே கட்டி குடியேறிக்கலாம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. குற்றாலம் ஃபால்ஸ் அழகாக தெரியும். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் குற்றாலம் மெயின் அருவி. பேக் சைடு ரோடு இருக்குது. பேக் சைடில் கொஞ்சம் இடம் புறம்போக்கு இடம் இருக்குது, தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு பாலம் போட்டுட்டு அந்த பக்கம் ரோடு வச்சுக்கலாம். அந்த பக்கம் வீடை கட்டிட்டு ஃப்ரண்டேஜில், மெயின் ரோடு ஃப்ரண்டேஜில் கடையோ இல்லை ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் எப்படினாலும் அதை. பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நிறைய வீடு கட்டி குடியிருக்கிறாங்க.
பாலாலி ரிசர்ட் ஒரு ஃபேமஸான ரிசர்ட். இந்த ரிசர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த இடம். அந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு. மேலே பக்கம் வீடு கட்டி பின்னாடி இதேமாதிரி பாலம் போட்டு யூஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் வந்து நம்மளுக்கு புறம்போக்கு தான், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாலம் கட்டி சூப்பராக கார்டன் போட்டு பின்னாடி வீடு கட்டி இருக்கிறாங்க. அதேமாதிரி நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி வீடுமா முன்னாடி கடையுமா ரெடி பண்ணிக்கலாம். மெயின் ரோட்டு மேலே ஒரு சூப்பரான இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 12.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இதே ஏரியாவில் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகளும் இருக்குது, வீடுகளும் இருக்குது. சேல்ஸுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.